வணக்கம். SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமையன்று இலவச சித்த மருத்துவ முகாமை 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் நடத்தி வருகின்றது. இந்த மாதம் அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமையன்று SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை வளாகத்தில் வைத்து முகாமை நடத்தியது. SEED அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மரு எஸ்.ஏ. பொன்னம்பலம் அவர்கள் முகாமை துவக்கி வைத்தார். SEED அறக்கட்டளை அறங்காவலர் மருத்துவர் ஜி. ராஜங்கர் அவர்கள் முகாமிற்கு முன்னிலை வகித்தார். பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரியின் 1987 பேட்ச் மருத்துவர்கள் யாவரும் ஒருங்கிணைந்து இயக்கி வருவது SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை இது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசின் மாநில திட்டக்குழுவின் உறுப்பினர் மருத்துவர் கு. சிவராமன் அவர்களை தலைமை ஆலோசகராக கொண்டு 2015ஆம் ஆண்டு முதல் இந்த SEED அறக்கட்டளை இயங்கி வருகின்றது. முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரத்தத்தில் சர்க்கரை, யூரிக் ஆசிட் மற்றும் இரத்த கொதிப்பு பரிசோதனை பார்க்கப்பட்டது. அனைவருக்கும் நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. முகாமில் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, சிறுநீரக கல்லடைப்பு, மூலம், பௌத்திரம், கருப்பை கோளாறுகள், நாட்பட்ட தோல் நோய்கள், வாதநோய் மூட்டுவலி, உடற்பருமன், தீராத தலைவலி, வயிற்றுப்புண், நரம்பு தளர்ச்சி, ஹார்மோன் குறைபாடுகள், நாட்பட்ட சளி இருமல், ஆஸ்துமா, சைனஸ், தூக்கமின்மை போன்ற நோய்களுக்கு 25 வருடங்கள் அனுபவம் உள்ள சித்த மருத்துவர்களால் சிறந்த முறையில் சித்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. முகாமில் மாத்திரைகள், டானிக்குகள், தைலங்கள், கஷாயங்கள் இலவசமாக வழங்கப்பட்டன. முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் கலந்து கொண்டவர்களில் தேவைப்பட்டோருக்கு ECG பரிசோதனை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை உதவியுடன் செய்யப்பட்டது. முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இரணக்கள்ளி, செஞ்சந்தனம், மகாகனி, தேக்கு, இலவம் பஞ்சு மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. ஹெல்த் கிட்ஸ் அறக்கட்டளையும் கலந்து கொண்டு முகாம் சிறப்புற நடத்த உதவியது. முகாமில் பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரி, நாகர்கோவில் மரியா மற்றும் ATSBS சித்த மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முகாம் சிறப்புற நடக்க உதவினர்.
அவருக்குள்ள ECG photo எடுத்து மேலே போய் பாருங்க, வரிசையாக போய் பாருங்க. ECG பார்த்துட்டு என்கிட்ட வந்து காமிக்கணும் என்ன, சரியா? சரி.
3-4 தடவை எழுதி சார்.
இப்போ நம்ம சுகர் ப்ரெஷர் மாத்திரை அதனால ஒன்றும் இல்லை, வெளியே சாப்பிட்டு
அது ஒன்றும் இல்லை,
அதை சாப்பிட்டு கொஞ்சம் கழிச்சு சாப்பிடலாம்.
கழிச்சு சாப்பிடுங்க. ப்ரெஷருக்கு அலோபதி எடுப்பாங்க, சித்தா எடுப்பாங்க, அப்படி கொடுத்துட்ருக்கோம். ப்ரெஷர் சுகருக்கு அலோபதி எடுத்து சித்தா எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஒரே நோய்க்கு ரெண்டு மருந்து கொடுத்து தான் இருக்கிறோம்.
சுகர் தனியாக எடுத்துருக்கேன். சுகர் வந்து எனக்கு 190 200 இருக்குது சாதாரணமாக.
ஆ
ஃபாஸ்டிங்கில் 100 தான் இருக்குது.
ம்
ஆனால் ஆஃப்டர் மீல்ஸ் வந்து 190 கிட்ட இருக்குது. அதனால் அதுக்கு தனியாக எடுத்துருக்கேன்.
ம்
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இதுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை, முட்டை சுற்றி வீங்கி இருக்குன்னு சொல்லிட்டார்.
வீடு இங்கே தான். எங்கே?
ஒரு இடத்துல குடிக்கும் போது ஒரு மாதிரியா சுகருக்கு டிஃபெக்ட் தான் அது. தொடர்ந்து மருந்து வந்துட்டு சரியாக வந்துடும். சரியா? ஒரு வாரம் மருந்து தருவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து.
உண்டு கிடையாதுல்ல.
இதை பார்த்ததே கிடையாதுல்ல. அன்றைக்கி பார்ப்பேன், நான் நார்மலாகவே இருந்தது.
அப்போ இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆ.
பசிலாம் ஓவராலாம் இல்லைல்ல, கம்மியாக இருக்கோ.
பசி எடுக்க மாட்டேங்குது. ஏன்னா வீட்டில் சமைச்சா ஒன்றும் செய்யாது. எழுதியாக கடையில் வாங்கி கொடுங்க, அது உடம்பு போகும்.
இது தண்ணி தாகம்
தண்ணி எப்போது நான் தாகத்துக்கு குடிச்சிக்கிடுவேன்.
குடிச்சிடுவீங்க. வீடு எங்கே இருக்குது?
ரெட்டியார்பட்டி.